வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 1ஆம் தேதி சமீப காலத்தில் தான், அதுக்கு முன்னாடிலாம் வேற மாதிரி இருந்தது, மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யும். அதுக்கு முன்னாடி பொருளாதார சர்வே அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறமா நிதி அமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க. அந்த தாக்கல் பண்ணி அதை படித்து உரையெல்லாம் பட்ஜெட் உரை எல்லாம் முடித்து உடனே அன்னிலிருந்து ஆரம்பித்து அடுத்த பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணுற வரைக்கும் தமிழ்நாட்டில் மற்றும் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாவற்றிலுமே, குறிப்பாக தமிழ்நாட்டில் முன்வைக்கப்படும் ஒரு விவாதம் அல்லது விமர்சனம் என்னன்னா, தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது, ஒன்றுமே கொடுக்கல, எதுவுமே செய்யலை மத்திய அரசு. இது தொடர்ச்சியாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பட்ஜெட்லையும் நான் இதை பற்றி கேட்டுட்டு இருக்கேன். இதற்கு போன வருடங்களெல்லாம் பட்ஜெட்டில் இருக்கிற முக்கியமான விஷயங்களெல்லாம் பற்றி ஆராய்ச்சி அலசி பார்த்தோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எதை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னா, நிஜமாவே தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுள்ளதா? மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா? இல்ல என்னென்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க? ஸோ இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது, தமிழ்நாடுக்கு பட்ஜெட்ல ஒண்ணுமே கொடுக்கல, ஒரு சலுகையும் கிடையாது, நிதி ஒதுக்கீடு கிடையாது, இப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, நிஜமாவே அப்படிதான் இருக்கா அப்படிங்கிறத உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 3 நாளா தரவா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி படிச்சு பார்த்தேன். 1ஆம் தேதி பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணாங்க, 2ஆம் தேதியும் அதில் படிச்சுட்டு உட்காந்து பாயிண்ட்லாம் எடுத்து அன்னைக்கே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இந்த வீடியோவை, எந்தெந்த மாதிரி இருக்கிற அப்படிங்கிறது. பாரத பிரதமர் இந்த பட்ஜெட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய முன்னெடுப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அவருடைய தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது ஒரு எதிர்கால அதுவும் நெடுங்கால திட்டமாகத்தான் அவர் பார்க்குறாரு. எதையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எதையுமே ஒரு ஷார்ட் டேர்ம் அவுட்லுக் அவர்கிட்ட கிடையாது. லாங் டேர்ம் விஷன் அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட இருக்கு, பிரதம மந்திரி மோடி கிட்ட. அந்த விதத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 7 ப்ரையாரிட்டி செக்டர் அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிச்சிருக்காங்க. முன்னிலைப்படுத்தக்கூடிய பகுதிகள், அந்த இடத்துலலாம் கான்சன்ட்ரேஷன், அதற்கான நிதி ஒதுக்கீடு, அதற்கான திட்டங்கள், அதற்கான முன்னெடுப்புகள் எல்லாம் எப்படி செய்யறது. இது ஏற்கனவே இருக்கிறதாக கூட இருக்கலாம், இல்லை புதிய திட்டங்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி செஞ்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பட்ஜெட்டு, இதுக்கப்புறம் வரக்கூடிய பட்ஜெட்டு, கடந்த 11 ஆண்டுகள்ல ஏற்கனவே இந்த பாஜக அரசு கொடுத்து வந்த பட்ஜெட்டுகள் எல்லாமே விகசித் பாரத், அதாவது வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047 இலக்காக வச்சுதான் எல்லா செயல்பாடுகளும் திட்டங்களும் தீட்டப்பட்டுள்ளன, முன்னெடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு குறிப்பா எந்தெந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பா தமிழ்நாடு கான்சன்ட்ரேஷன், அதனுடைய முனைப்புல என்னென்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தமிழ்நாடு ஒரு எக்கனாமிக் என்ஜின் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத உறுதியான நிலைப்பாட்டோட முன்னெடுத்து சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு இல்லை, காலங்காலமா சொல்லிக்கிட்டு வர்றதுதான். அதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தொழில் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் மற்றும் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஃபேக்டரி அவுட்புட் அதை பத்தி கம்பேர் பண்ணீங்கன்னாக்கா 55% விவசாய உற்பத்தியும் 45% தொழில் உற்பத்தியும் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு அடிப்படையாக புரிதல் இருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நாலேஜ் இருக்கும் எல்லாருக்குமே. இதை அடிப்படையாக வச்சு தான், ஏன்னா தமிழ்நாடு வந்து one of the best industrialised state அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து சாதக பாதங்கள்லாம் இருக்கு. சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னுவாங்க, இயற்கை வளத்தை ஒழிச்சிட்டாங்கன்னுவாங்க, இதெல்லாம் வேற விஷயம். அதே மக்கள் வந்து சரிங்க நீங்க வந்து ஏசிலாம் போடாம ஒரு மண் குடிசையில வாழுன்னு சொல்லி பாருங்க, இருக்க மாட்டாங்க. காடை பத்தி பேசுவாங்க, கடலை பத்தி பேசுவாங்க, மலையை பத்தி பேசுவாங்க, அதெல்லாம் ரைட்டு. என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, தகாத முறையில் அனுமதி இல்லாமல் திருடி விற்கிறாங்கல்ல, இயற்கை வளங்களை சூறையாடி விற்று கொள்ளையடிச்சு தனக்கு சொத்து சேர்க்கிறாங்கல்ல, அவங்கள தான் நம்ம கண்டனம் பண்ணணும். உண்மையான உற்பத்தி, உண்மையான ஒரு நாட்டின் வளர்ச்சி, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி, அந்த மக்களுடைய வளர்ச்சின்னும் போது அது வந்து காலப்போக்கில் காலம் மாறியாச்சு. நம்ம எல்லாரும் காட்டுல போய் வாழ முடியாது, நம்ம போய் மலையில வாழ முடியாது, மண் வீட்டுல இனிமே வாழ முடியாது, காலம் மாறிட்டா. அப்பனா என்ன பண்ணலாம்னா, அந்த கல்லூரிகள், கல்வி சாலைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாத்தையுமே அடிச்சு ஒழிச்சிட்டு எல்லாரும் மர உரி ஆடை தரிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். அதெல்லாம் திரும்பி வரவே வராது, அந்த காலம் வரவே வராதுங்கிறத புரிஞ்சுக்கணும். மேடை பேச்சுக்கு வேணா இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா கேட்டுக்கிட்டு இருக்கலாம். என் நீர், என் நிலம், என் மலை, என் காடு அப்படிலாம் பேசலாம், அதெல்லாம் ஒத்து வராது. ஆனா என்ன செய்யலாம்னா, அந்த சுற்றுச்சூழலை பாதிப்புக்கு உள்ளாக்காமல், அதை வந்து என்னன்னு சொல்றது அப்படின்னா, இங்கிலீஷ்ல அருமையான வார்த்தை, எக்ஸ்பிளாய்டேஷன் செய்யாம உபயோகப்படுத்துவது அது வேற, உபயோகப்படுத்துவது வேற, எக்ஸ்பிளாய்டேஷன் வேற. அந்த ஆங்கிள் பார்க்கும்போது தமிழ்நாட்டுல பல தகாத செயல்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சு அதை எக்ஸ்பிளாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, தகாத முறையில அதை அழித்து ஒழிக்கிறாங்க, அது வேற விஷயம். அதற்காக யாரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மாநில அரசு எடுக்கணும். எல்லாத்தையுமே மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. மாநில அரசு கையில அதிகாரங்கள் இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கோ இல்ல வேற எந்த மாதிரி எதுவோ அதெல்லாமே மாநில அரசு பல அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய வகையில ஒதுக்கி தள்ளிட்டு வேற மாதிரி போய்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா அதனால அவஸ்தைப்பட போறது மக்கள் தான். அது நமக்கு நல்லா தெரியும். சரி, இப்ப என்ன பாயிண்ட்டுக்கு வரோம் அப்படின்னா, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் மிக ஒரு முன்மாதிரியான மாநிலமாக திகழ்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆல் ஓவர் இந்தியாவில் மகாராஷ்டிரா இருக்கு, அதுக்கப்புறம் கர்நாடகா இருக்கு, இப்ப பல மாநிலங்கள் பிக்கப் பண்ணிட்டு மேல வந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாடுல குறிப்பா பலவிதமான தொழில் முன்னெடுப்புகள், தொழில் வளர்ச்சி திட்டங்கள், தொழில் வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கு. அதோட அதன் கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தொழிற்சாலைகள்லையும் தொழில் வேலை செய்வதற்காகவும் சரியான படிப்பு வசதிகள், பள்ளிக்கூடங்களோ காலேஜோ யூனிவர்சிட்டியோ அதெல்லாமும் இருக்கு. அதாவது ஸ்கில்டு லேபர், குவாலிஃபைடு எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. இந்த பேக்ரவுண்ட்ல தான் இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 6.25 லட்சம் கோடி ரூபாய் டிவல்யூஷன் சொல்லக்கூடிய நிதி ஒதுக்கீடு மத்திய வரிகள் கலெக்ட் பண்றாங்க இல்லைங்களா, அதுல இருந்து தமிழ்நாட்டுக்கு 6.25 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டுள்ளது, ஒதுக்கப்பட்டுள்ளது. இது அப்படியே ஒரு வருஷத்துல கொடுத்துருப்பாங்க. உடனே 6.25 லட்சமே உடனே இந்தாங்க எடுத்துங்க, கோடி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அவங்களுக்கு வட்டி வரி கலெக்ட் ஆக ஆக அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சரி, இதன் மூலமா என்ன, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நல்ல அருமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு மாநிலத்துக்கு இந்த 6.25 லட்சம் கோடி மூலமாக ஒரு சுய சார்பு, அதாவது நிதி மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அட்டானமி, தன்னார்வ, தன் நிலைப்பாடு, தானே சுயமாக உபயோகிச்சுக்கலாம். அதுல யாரும் எந்த கேள்வியும் கேட்க போறது கிடையாது. அதுக்காக நீங்க கண்டபடி செலவு பண்ணிட்டு என்கிட்ட பணமெல்லாம் தீர்ந்து போயிடுதுன்னு சொல்ல முடியாது. அதற்கான சிஏஜி, காம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்ல இருந்து ஆடிட்டிங்கும் நடக்கும். நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய மாநிலத்துக்கான வளர்ச்சி திட்டங்களுக்கான ஒரு சுதந்திரம் அதுல கொடுக்கப்பட்டு, அவ்வளவுதான். அடுத்ததா என்ன பார்க்கணும்னா, பல விதமான நலத்திட்டங்கள், அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி நான் சொல்லிட்டேன். அதை தவிர வளர்ச்சி திட்டங்கள். இப்ப எப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல வந்து டெக்ஸ்டைல் பார்க் வருது, விருதுநகர்ல வருதுன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி டிஃபென்ஸ் காரிடார் இருக்கு, சென்னை, சேலம், திருச்சி, கோயம்புத்தூர், இந்த இடத்துலலாம் உங்களுக்கு டிஃபென்ஸ் காரிடார். அதற்கான முன்னெடுப்புகள் எல்லாம் இந்த பணத்தெல்லாம் உபயோகித்து நிறைய விதத்துல செய்யலாம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை தவிர பாலம் கட்டுவது, ரோடு, நல்ல ரோடு போடுவது, அதுக்கப்புறமா போர்ட்டுல இருந்து கனெக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய துறைமுகங்களுடைய கனெக்டிவிட்டியை நல்லா அருமையா முன்னெடுத்து செய்வது, இது எல்லாத்துக்குமே இந்த பணம் மிகப்பெரிய அளவுல உதவும் அப்படிங்கிறதா. இது வந்து ஆரம்பத்துல இந்த பணத்தை கொடுத்துருக்கோம், இந்த தமிழ்நாடு மாநிலத்திற்கு இந்த விதத்துலலாம் இது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட செய்தி. இதை தவிர மத்திய அரசு பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு ஒண்ணுன்னா பார்த்தோம்னாக்க, முதல்ல வந்து ரேர் எர்த் காரிடார் அப்படின்னு ஒண்ணு, அதை பத்தின ஃபுல் டீட்டெயில் தனி வீடியோவா பார்க்கலாம், என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு. இது எதனால அப்படின்னாக்க, சைனாவுக்கு ஒரு மாற்றாக இந்தியா உருவாக்கி வர வேண்டும். ஏன்னா அதற்கான இயற்கை வளங்கள், மோனோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய தாது பொருட்கள் தமிழக கடற்கரை ஓரங்களிலும், கேரள கடற்கரையிலும், ஒரிசாவிலும், ஆந்திர பிரதேஷ் கடற்கரையிலும் கிடைக்குது. அதை வச்சு பல முன்னெடுப்புகளை தனியா ஒரு வீடியோவா நான் போடுறேன். அதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் அதுல இருக்கு. அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஆங்கிள் நம்ம பார்க்கலாம். அதை அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்னால அதனால என்ன உங்களுக்கு ஒரு உபயோகம் அப்படின்னு. இந்த ரேர் எர்த் பத்தி முன்னாடி பல வீடியோக்கள் நம்ம பார்த்திருக்கோம், ஃபுல் டீடைல்ஸும் சொல்லியிருக்கோம், எந்தெந்த மாதிரி மெட்டீரியல், எந்தெந்த மெட்டல்ஸ்லாம் இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் உபயோகப்படுது. அதுல குறிப்பா நம்ம பார்த்தோம்னா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ல நிறைய யூஸ் பண்றாங்க, மிசைல்ஸ், அதுக்கப்புறம் ட்ரோன்ஸ், இந்த மாதிரி பர்மனன்ட் மேக்னெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இன்னைக்கு அதுதான் ரொம்ப டாப்ல இருக்கு, இவிஸ்னு சொல்லக்கூடியது. இதை தவிர மற்ற சில ஸ்ட்ராட்டஜிக் எக்யூப்மெண்ட்ஸ், அதுல எல்லாமும் இதை எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ், ஹைடெக் மேனுஃபேக்சரிங், இதுலெல்லாம் அந்த ரேர் எர்த் மெட்டீரியல் அதன் மூலமாக தயாரிக்கக்கூடிய பர்மனன்ட் மேக்னெட்ஸ் எல்லாமே மிக மிக உபயோகமாக இருக்கு. அதுல மத்திய அரசு தமிழ்நாட்டில் குறிப்பா முனைப்பு காட்டுறாங்கிறது தான் முக்கியமான செய்தி. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க, இந்தியன் செமிகண்டக்டர் மிஷன் 2.0 அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செமிகண்டக்டர் மிஷன் வந்து எதை பத்தி இருக்கு அப்படின்னாக்க, செமிகண்டக்டரை உற்பத்தி செய்வதற்கான மெஷினரிஸ் நம்பர் 1, அதற்கான ரா மெட்டீரியல் நம்பர் 2, அதற்கப்புறம் அதனுடைய அதாவது intellectual property right, Indian intellectual property rights, அதாவது அறிவுசார் உரிமைகள், அதுவும் இந்தியத்தனமானது, அதையெல்லாம் உறுதி செய்து அதற்கான மார்க்கெட்டை பத்தி உருவாக்குறது, அதை எங்க கொண்டு போய் சப்ளை பண்றது, அதை எப்படி மார்க்கெட் பண்றது, இத மாதிரி பல முன்னெடுப்புகளை தான் இந்த இந்தியன் செமிகண்டக்டர் மிஷன் ISM 2.0 அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு இது மிகப்பெரிய ஒரு அனுகூலமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனாலனா இங்க ஸ்கில்டு லேபர் இருக்காங்க, குவாலிஃபைடு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, இங்க கிடைக்கக்கூடிய சில தாது பொருட்கள் வச்சு நல்ல அருமையான, மோரோவர் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு வந்து எலக்ட்ரானிக்ஸ் வகையில அந்த உற்பத்தி தொழிற்சாலைகள் அதை சார்ந்த பல இதுல முன்னோடியா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ செமிகண்டக்டர் மிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக மிகப்பெரிய அளவுல ஒரு நன்மை பயக்கும் அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னாக்கா, அதுல வந்து குறிப்பா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் R&D, அதுக்கப்புறம் டிசைனிங், அதுல எல்லாம் நிறைய பணம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் யார் அதை எடுத்து முன்னெடுத்து செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த உதவித்தொகைகள்லாம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற உறுதியும் இந்த பட்ஜெட்ல இருக்கு. அடுத்ததா நம்ம பாக்குறது என்ன அப்படின்னாக்கா, எம்பவரிங் த விமன், மகளிருக்கான மேம்பாட்டு திட்டங்கள், அவர்களுக்கான ஒரு உறுதித்தன்மையை கொடுப்பது, சுய சார்பாக அவங்க இருப்பது, அவர்களுக்கு ஒரு நிதி சுயசார்பு அப்படிங்கிற ஆங்கிள் பலது. எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட அகில இந்திய அளவுல நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 1 கோடி லக்பதி தீதியே அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பாரத பிரதமர் அறிவிச்சிருந்தார், போன பட்ஜெட்ல இருந்தாரு. அதுக்கான பல மகளிருக்கான திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. அதுல கான்சென்ட்ரேஷன் இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் மற்ற இந்த சதர்ன் ஸ்டேட் எல்லாத்தையுமே 4 ஸ்டேட்டையும் எடுத்து பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட லட்சம் லக்பதி தீதி, அதாவது தீதி லக்பதினா லட்சம், லட்சாதிபதி பெண்கள், அவங்கள நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுல பல முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. இதுல முக்கியமா என்னன்னா, ஒண்ணு வந்து SHGன்னு சொல்றது, இன்னொன்னு SHEன்னு சொல்றது. SHG வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப், அது எல்லாருமே நமக்கு தெரியும். இந்த SHE வந்து இப்ப புதுசா கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா செல்ஃப் ஹெல்ப் என்டர்பிரனர்ஸ் அப்படிங்கிறது. இப்ப ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்க கிட்ட சில திறமைகள்லாம் இருக்கு, அவங்கள வந்து ஒரு என்டர்பிரனரா, இந்த டீடைல்ஸை பத்தியும் நம்ம தனியா ஒரு ஃபர்தரா அடுத்த வீடியோலயோ அதுக்கு அடுத்த வீடியோலயோ மிக விரிவான விளக்கங்களை, இதை பத்தின விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். ஆனா இதை முன்னெடுக்க போறாங்கன்றது இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அந்த மாதிரி ஒரு என்டர்பிரனர், அதாவது ஒரு தொழில் முனைவோர் வந்தாங்கன்னா அவங்களுக்கான சந்தை பொருளாதாரம், அதை சீரமைத்து கொடுப்பது, இது எல்லாமே மத்திய அரசு செய்து தரத்துக்கு தயாராக இருக்காங்கிறது இந்த பட்ஜெட்ல சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி, குறிப்பா தமிழ்நாட்டு பெண்களுக்கு. இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான இது என்ன சொன்னா, இந்த ப்ளூ எக்கானமின்னு நான் இதை பத்தி பல வீடியோக்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப அதை வந்து ப்ளூ எக்கானமி ரெவல்யூஷன் கொண்டு வராங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கிட்டத்தட்ட 1100 கிலோமீட்டர் நீளத்திற்கான கடற்கரை இருக்கு நம்ம கிட்ட. அதனால கடற் சார்ந்த பொருட்கள், அதாவது மீன் பிடிப்பு, அதை பதப்படுத்துவது, அதன் மூலமாக ஃபுட் ப்ராசஸிங்னு சொல்ல மீன் உணவுப் பொருட்கள் தயாரிப்பது, இதை வந்து ஒரு ப்ளூ எக்கானமி ரெவல்யூஷன் குறிப்பா தமிழ்நாட்டில் கான்சன்ட்ரேஷன், அதை பத்தின பல தகவல்கள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். அது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இருக்குங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் இது. டீடைல் வீடியோவா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செக்டாரையும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம், நல்ல புரிதல் ஏற்படும். எந்த அளவுக்கு மத்திய அரசு தமிழ்நாடுக்கு இவ்வளவு உதவிகளை செய்யுது, நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது எல்லாமே புரியும். சும்மா இவங்க வந்து வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது வஞ்சிக்கப்பட்டது, அது வந்து உடைத்தெறியப்படும் இந்த வீடியோக்கள் மூலமாக அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நீங்களும் உங்க கருத்துக்களெல்லாம் அதில் பதிவிடலாம். அதுக்கு அடுத்ததா என்ன பாக்குறீங்கன்னாக்கா, சமீப காலத்துல தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, இதில் பத்தி மத்திய அரசு சிந்திப்பதே கிடையாது, எதையுமே செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு கூப்பாடு. குறிப்பா மதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், அங்க இருந்த அகழ்வாராய்ச்சியை நிறுத்திட்டாங்க, அப்படி செஞ்சுட்டாங்க. அதை பத்தி நிறைய கான்ட்ரவர்சி எல்லாம் வந்தது, அதாவது முரண்பாடுகள்லாம் நிறைய இருந்தது, இப்படி செய்யல அப்படி செய்யலன்னு. அதுக்கப்புறம் அதில் சில முன்னெடுப்புகள்லாம் மத்திய அரசு செஞ்சிருக்காங்க. மாநில அரசு எதிர்பார்க்கிறது வேற. அவங்க என்ன எதிர்பார்க்கறனா ஒன் அப் மேன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் செஞ்சேன், என்னுடையதான், என்னுடைய பெருமை அப்படிங்கிறது. அதை வந்து தமிழ் மக்களுடைய உணர்வுகளை தூண்டி ஓட்டு வங்கியாக மாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள் தமிழக அரசு செய்ததோ, அது அவங்களுக்கு சாதகமாக சில அதிகாரிகள் எல்லாமும் செயல்பட்டாங்கிறது தான் உண்மை. ஆனா உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்ல தான் தெரியும். கிட்டத்தட்ட அகில இந்தியாவில வந்து 15 இந்த மாதிரி ஆர்கியலாஜிக்கல் சர்வே, அதாவது ஒவ்வொரு பிராந்தியத்திலையும் ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக இந்திய பாரம்பரியம், இந்திய நாகரிகம், இந்திய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் உலகுக்கு எடுத்து சொல்வது மாதிரி அதுல முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த ஆதிச்சநல்லூரை இந்த பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது முக்கியமான செய்தி. இதன் மூலமாக தமிழக அரசு, இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு இதுவரை பரப்புரை செய்து வந்த பொய்யான பரப்புரைகள் எல்லாம் உடைத்தெறியப்படும். மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டு நாகரிகத்தின் மீதோ கலாச்சாரத்தின் மீதோ நம்பிக்கை கிடையாது, அதை தவிர்க்கிறார்கள், அதை மூடி மறைக்கிறார்கள் என்பது இந்த நிகழ்வின் மூலமாக, இந்த முன்னெடுப்பின் மூலமாக உடைத்தெறியப்படும் என்பது மிக மிக ஆணித்தரமாக இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, இதுல என்ன பண்ணிருக்காங்க, அதை பத்தின டீடைல்ஸும் நம்ம பார்க்கலாம். இன்னொரு மிக மிக முக்கியமான ஏரியாவா எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹை ஸ்பீட் ட்ரெயின், அதாவது கிட்டத்தட்ட புல்லட் ட்ரெயின் மாதிரி. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, குஜராத் வந்து மோடி அவர்களுடைய மாநிலம், அதனால அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் அகமதாபாத்ல இருந்து மும்பை வரைக்கும் குஜராத்திகள் வாழக்கூடிய இடம், அவங்களுக்கு தோதாக புல்லட் ட்ரெயின் ஆரம்பிச்சிட்டாரு, மற்ற இந்தியால பல எதுவுமே நடக்கவே இல்லை அப்படி இல்லை. இது எப்படி சொல்றேன்னா, எப்படி வாஜ்பாய் அவர்கள் தங்க நாற்கர் கோல்டன் குவாட்ராங்கிள் அப்படிங்கிற சாலை ஒரு திட்டத்தை அறிவித்து அதை நடத்தினாரோ, டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி, அதே மாதிரி நார்த்துலேருந்து சவுத்து, ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு, அதை அப்படியே நாளையும் கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி தான் புல்லட் ட்ரெயினுடைய திட்டங்களும் வகுக்கப்பட்டுள்ளது. அதன் முதல் கட்டமாக ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. 2027 பயன்பாட்டுக்கு வந்துருங்கிறது டெல்லி அஹமதாபாத் புல்லட் ட்ரெயின் பயன்பாட்டுக்கு வரும். இப்ப அடுத்த கட்டமாக எதை எடுத்திருக்காங்கன்னா, சதர்ன் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய முக்கியமா தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா வழியா, ஆந்திராவும் அதுல இன்க்ளூட் ஆயிருக்கும், அதுக்கப்புறமா கர்நாடகா, இந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களான சென்னை டு ஹைதராபாத் ஒரு புல்லட் ட்ரெயின், சென்னை டு பெங்களூர் ஒரு புல்லட் ட்ரெயின், பெங்களூர் டு ஹைதராபாத், அது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு இதை ஒரு மிகப்பெரிய அளவில் அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சதர்ன் ஸ்டேட் எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை முன்னெடுக்கும். இந்த இந்திய நாட்டின் ஒரு பகுதி இந்திய மொத்த இந்தியாவுக்குமான பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு ஆற்றப் போகிறது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி சென்டர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் ஹைதராபாத்தையும் சைபராபாத்னு அதுக்கு பேரே சொல்றாங்க. அது சந்திரபாபு நாயுடு காலத்துல அந்த மாதிரி இருந்தது. இப்ப ஆந்திரால அவர் வந்து வைசாக்ல பெரிய லெவல்ல டெவலப் பண்ணிட்டு வராரு. ஆந்திராவின் தலைநகரத்திலையும் அது மாதிரி பலவிதமான திட்டங்களை வகுத்து செஞ்சுட்டு வராரு. ஈவன் ரேணிகுண்டா போன்ற இடத்தெல்லாமும் டெவலப் பண்ணிட்டு வராரு. ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். சென்னை நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், எலக்ட்ரானிக் ஹப் அப்படின்னா. இப்போ இங்கேருந்து தான் ஐபோன் கிட்டத்தட்ட மொத்த உற்பத்தியில 41% எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகிறதுங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்றாக இணைத்தால் மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய உண்மை. ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாத்தையுமே, அதாவது தமிழ்நாடு ஃபோக்கஸ்டு மற்றும் தென்னிந்தியா ஃபோக்கஸ்டு அப்படிங்கிற ஆங்கிள் இந்த பட்ஜெட்ல பல விதமான திட்டங்கள் அப்படியே வெறும் திட்டங்களா அறிவிப்பதோடு அல்லாமல் அதற்கான நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது, திட்ட வரைமுறைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதுதான் முக்கியமான விஷயம். இதை தவிர இன்னும் பலது இருக்கு. எக்கோ டூரிசம் இருக்கு, ஹெரிட்டேஜ் டூரிசம்னு எடுத்து முன்னெடுத்து செய்ய போறாங்க. அதுக்கப்புறம் கோஸ்டல் லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. இது எல்லாமே தமிழ்நாடு சென்ட்ரிக் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய கடற்கரை, 1100 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை இருக்கு. அதை உபயோகப்படுத்தணுங்கிறது தான். அதை வந்து இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த விதத்துலலாம் உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் இருக்கு. இது மேலும் மேலும் எடுத்து செஞ்சு இன்னும் வளர்ச்சி திட்டங்கள் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக நமக்கு படுகிறது. இன்னும் பல செய்திகள், இதனுடைய விரிவான செய்திகள் எல்லாத்தையும் மற்ற 1-2 வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை இதை பொறுத்த வரைக்கும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.